உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஸ்பெஷலாக ஒருத்தருக்காக வந்து செய்யப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எலெக்ஷனில் நிறைய சம்பவங்களை செய்த ஒரு நபருக்கு சம்பவமாக இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து டெடிகேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆட்டுக்கறியில அடுக்கு பிரியாணி.
நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க நந்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அபி. செய்ய போகிற வீடியோ அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆமாம், ம்
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர் வந்து பேசின பேச்சு என்னவா இருந்துச்சு, செயல் என்னவா இருந்துச்சு, அதோடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத நேற்றே வந்து பிறந்தநாள் பரிசாக தமிழ்நாடு மக்கள் அவருக்கு கொடுத்துட்டாங்க.
ம் கொடுத்துட்டாங்க.
இருந்தாலும் அண்ணனுக்கு நம்ம சார்பாக அட்லி சொல்ல மாதிரி அண்ணனுக்கு நான் தாண்டா செய்வேன் அப்படின்னு நம்ம பங்குக்கு அண்ணனுக்கு ஒன்று செஞ்சுருவோம் அப்படின்னு தான் இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணது. அண்ணனுடைய இஸ்திரி இருக்குல்ல, இஸ்திரி அதை பார்த்தோன்னா பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருக்காங்க.
ரைட்டு. ம்
என்னதான் கட்சி வந்து தமிழ்நாட்டில் மதிக்கலைனாலும் அவங்களுக்குன்னு சில கொள்கைகள், கோட்பாடுகள், வரலாறுகள்லாம் இருக்குது.
ம்
அதன்படி நீண்ட காலமாக கட்சி பணி செஞ்சவங்களோ இல்லை ஆர்எஸ்எஸில் இருந்தவங்களோ மக்கள்கிட்ட பரிச்சயமான ஆட்களை கொண்டு வந்தால் கட்சியில் போட்டு பதவியும் கொடுப்பாங்க.
ம்
ஆனால் அண்ணன் வந்து கர்நாடகாவில் ஐபிஎஸ்ஸாக இருந்தார். அங்கேருந்து பாதியில் வந்துட்டார். என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. இவராக போனாரா இல்லை விரட்டி விட்டாங்களா?
ம் விருப்ப ஓய்வுன்னு தானே சொன்னாங்க.
விரட்டி விட்டதையும் வந்து விருப்ப ஓய்வுன்னு சொல்லலாம்ல.
ரைட்டு.
அதனால் கிளம்பி வந்தாப்புல. வந்த உடனே வந்து நாங்கள் வந்து இந்த டுபாகூர் பத்திரிக்கை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த விவசாயத்தை தூக்கி பிடிக்கிறேங்கிற பேரில் ஊரில் இருக்க பல பேர் வயிற்றுல மண்ணள்ளி போட்ட ஒரு பேப்பர்.
ம்
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்து அண்ணாமலையை ப்ரொமோட் பண்ணாங்க. ஆடு மேய்ப்பவர். அவங்க வந்து வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, புடலங்காய் புடலங்காய் வியாபாரம் பத்து லட்சம் வருமானம் அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி வந்து இத்தனை கோடியில் வருமானம், அத்தனை கோடி வருமானம், வயலெலி பிடித்தால் இத்தனை வருமானம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்றுத்துக்கு உதவாத ஊரில் எவனுக்குமே செட் ஆகாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து இவங்க வியாபாரம் பண்ணுறாங்க.
ம்
அவங்க பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்க பண்ணுறாங்க பார்த்தீங்களான்னு போட்டு வியாபாரம் பண்ணாங்க. அப்படி ஒரு பத்திரிகையால் தலையில், தமிழ்நாட்டு மக்கள் தலையில் கட்டப்பட்டவர் தான் அண்ணாமலை.
ம் ரைட்டு.
ஆரம்பிக்கும் போதே அவர் வந்து என்ன பண்ணாப்புல அப்படின்னா, ரஜினி கட்சி ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு ஒரு ஆசை. ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் முப்பது நல்ல ஞாபகம் இருக்குது. அப்போ தான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக டேக்கா குத்து கல்லா கட்டின தலைவர் சூப்பர் ஸ்டார் வந்து என்ன பண்ணார், போர் வந்தால் நான் வரேன், அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு பக்கம் பக்கமெல்லாம் டைலாக் பேசிட்டு ராகவேந்திர மண்டபத்தில் பேசிட்டு, நான் கட்சி தொடங்குவேன் ஆனால் நான் சிஎம் உட்கார மாட்டேன் அப்படின்னு உருட்டினார்.
ம்
சரி, ரஜினி வந்தார்னா அப்படியே வந்து தமிழ்நாட்டை ஒரே எலெக்ஷனில் திருப்பு திருப்பு திருப்பிடுவார்.
ரைட்டு. ம்
நம்ம படிச்சிருக்கோம், ஐபிஎஸ்ஸாக இருக்கோம், நம்ம போனோம்னா சிஎம் கேண்டிடேட் ஆக்கிடுவார் அப்படின்னு அண்ணாமலைக்கு ஐடியா யாரோ கொடுக்க போய் அதை நம்பி ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்டு போர் வந்தவர் தான் அண்ணாமலை.
இல்லாத கட்சிக்கு சிஎம் கேண்டிடேட்டு
அவர் வந்து ஃபஸ்ட்டு அந்த பேப்பர் ஆடுக்கு அப்புறம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி வேறு கொடுத்துருப்பார். அதில் வந்து ரஜினியை பார்த்தீங்களா அப்படின்னு, பார்த்தேன்னு சொல்ல முடியாது, பார்க்கலன்னு சொல்ல முடியாது அப்படின்னு இருப்பார். முதல்ல வந்து ரஜினி கட்சியுடைய முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு போட்டு வீடியோ போட்டாங்க.
ரைட்டு.
ரஜினி யாருக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாரோ தெரியாது, அம்பானிக்கு நெருக்கமான அந்த தொலைக்காட்சியுடைய தமிழ்நாட்டு பிரிவு, அதுக்கு ஃபோன் கால் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாது.
ம்
உடனே ரஜினி பேரெல்லாம் தூக்கிட்டு ஆடு மேய்த்த அண்ணாமலை அரசு வேலையை உதவித்து வந்தவர் அப்படின்னு எளிய மக்களுக்காக
சிஎம் கேண்டிடேட்டுன்னு பேர் போட்ட இடத்துல வந்து பொசுக்குன்னு இப்படி வந்து ஆடு மேய்ச்சவர்னு போட வச்சிட்டீங்களே ஐயா.
அது வந்து அப்படி தான் உருட்டினாங்க. அங்கேருந்து இலவு காத்த கிளி மாதிரி உட்காந்து அந்த மனுஷன் ரஜினிகாந்த் கட்சியில் கட்சி ஆரம்பிக்கலை அப்படின்னு ஒன்று பாரதி ராஜா கட்சியில் சேர்ந்தார்.
ஏன் இந்த தேவையில்லாத வேலை?
இல்லை, பாரதி ராஜா கட்சினா பாரதி ராஜா கட்சி ஆரம்பிக்கல, பாரதி ராஜா கட்சியை தான் அண்ணன் வந்து சேர்ந்த அன்னைக்கு பேர் சொன்னார் ப்ரெஸ் மீட்டில், பாரதி பாரதி ராஜா கட்சி அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியை ப்ரெஸ் மீட்டில் சொல்லி வந்தவர் தான் அண்ணாமலை.
ம் ரைட்டு.
அடுத்தபடியாக இருபத்தி ஒன்றில் ஐயா அடுத்த மாதம் ரிசல்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நம்ம முருகன் ஐயா, அவர் டப்பா டான்ஸ் ஆடினோடனே, தம்பி நீங்கள் உங்கள் செஞ்சதெல்லாம் போதும், உங்கள் சாதனை தமிழ்நாட்டுக்கு வேணாம் இந்தியாவுக்கே தேவைப்படுது வாங்கன்னு கூட்டு போன உடனே திண்ணையில் கிடந்தவனுக்கு திடீர்னு தீபாவளி வந்த மாதிரி கட்சிக்கு சேர்ந்த ஒன்றரை வருஷத்தில் மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க.
ம் போனால் போதுன்னு கொடுத்தாங்களா இல்லை என்ன என்ன நிலைமையில அந்த போஸ்ட்டை வந்து அண்ணன் வாங்கினாரு?
அதாவது இந்த பிஎல் சந்தோஷ் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்காப்புல. அவர் வந்து கர்நாடகாவில் இருக்கார் கர்நாடகாவில் இருக்கார் அவர் ஆர்கனைசேஷன் செக்ரட்டரியாக வேறு இருக்காப்புல, நேஷனல் லெவலில் போஸ்டிங் நல்லா இருந்துக்கிட்டு இருக்காப்புல.
ம்
அவருடைய வளர்ப்பு மகன் அப்படின்னு அண்ணாமலை பில்டப் சொல்லிக்கிட்டு அவர் கையை பிடிச்சி காலை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி போஸ்டிங் வாங்கினார். இஜெட் கேட்டகரியில் எல்லாம் வாங்கினார், எல்லாம் இப்படியே வாங்கினார். இதில் வந்து அண்ணாமலை கிட்ட வந்து ஒரு நேர்மை இருந்துச்சு. எப்போது அப்படின்னா அந்த மாநில தலைவராக அவரை வந்து போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும், மாநில தலைவராக நியமிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர்கிட்ட அந்த நேர்மை இருந்துச்சு.
ம் ம்
ஒரு பணிவு இருக்கும், மரியாதை கொடுத்து பேசுவார், தன்மையாக பேசுவார், கோவப்பட மாட்டார். கோவப்படலாம், தேவையில்லாமல் யார்கிட்டையும் கோவப்பட மாட்டார், யாரையும் இழிவுபடுத்த மாட்டார். அப்படி தான் இருந்தார். கலைஞர் அப்படின்னு தான் பேசுவார். ஒரு யூடியூப் சேனலில் அவருடைய அவர்கிட்ட கேட்கும்போது தமிழுக்காக அவ்வளோ பண்ணியிருக்காரு, அவர் கருணாநிதின்னு சொன்னால் கூட என் நாக்கு அழுகிரும், அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேனா அப்படின்னார். பெரியாருங்கிற சொல்ல பயன்படுத்தின பாஜக மாநில தலைவர் முருகன் கூட வந்து பேசும்போது மற்றவங்களாம் பெரியார் பேரே சொல்ல மாட்டாங்க, முருகன் பேசும்போது கூட ஈவேரான்னு, ஆனால் பெரியார் அப்படின்னு மென்ஷன் பண்ண ஒரு ஆள் தான் அண்ணாமலை.
ம்
அப்படி இருந்த மனுஷன் பதவி வந்துச்சு. பதவி வந்தோடனே சும்மா இருப்பாரா?
எல்லாருக்கும் பதவி வந்த உடனே வந்து கூடவே சேர்ந்து நிறைய விஷயங்களும் ஒட்டிக்கிட்டு வந்துடும் போல.
ம் ம்
பெரிய லெவலில் இங்கேருந்து அந்த பக்கமாக டெல்லி பக்கமாக போனால் கூட பரவாயில்ல, இங்கே இருக்கும் போதே வந்து அண்ணன் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு அப்படின்னா டெல்லி பக்கம்லாம் போனாருன்னா கையில் பிடிக்க முடியாது போலயே.
இருபத்தி ஒன்றில் அரவக்குறிச்சி கேண்டிடேட் யாரை ஏற்று நிற்கிறாரு? செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியும். உள்ளே இருக்காருங்கிறது வேற, அது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயம்.
ம்.
ஆனால் ஒரு தேர்தல் ரீதியாக கட்சி ரீதியான செயல்பாடுல அவரை மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது. திமுகவிலையுமே வந்து சிறப்பாக செயல்பட்டு இருந்தார். அவருக்கு எதிர்த்து அவர் நிற்கும்போது சும்மா இருந்தாரா? இஷ்டத்துக்கு வாய் விட்டார். வாய் விட்ட உடனே டெபாசிட்டு வாங்குறதுக்கே கஷ்டப்பட்டு தலைகீழ த நின்று தண்ணி குடிக்க வேண்டியதாக போச்சு. பூத்தில் ஒரு ஓட்டு
ஒரு ஓட்டு.
முடிஞ்சிச்சு, பதவி கொடுத்தாங்க. பதவி வந்தோடனே அப்போ வந்து என்ன ஆச்சு, பதவி வந்து கொஞ்ச நாளில் வந்து முருகன் வந்து அங்கே பதவி கொடுத்துட்டாங்க. உடனே அது வந்துட்டு முருகன் பதவி ஏற்றுட்டாரு, இனிமேல் ஆறே மாதம்தான் எல்லா மீடியாவும் எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டில் சொன்னார்.
ம். ரைட்டு. கரெக்டு தானேய்யா. இப்போ கூட பாருங்க, அத்தனை பேரை விட்டுட்டோம் நம்ம. இப் மோடியை பற்றி கூட மோடிக்குன்னு கூட தனியாக வீடியோ போடல. மூணாவது தடவை வந்து பிரதமராக போறாரு. ஆனால் அண்ணனுக்கு இப்போ நம்ம வீடியோ தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல.
வீடியோ வந்து அவர் என்ன சொன்னார், எல்லா மீடியாவும் என் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்குன்னாரு.
ரைட்டு.
ஆனால் கடைசியில் அவர் மீம் மெட்டீரியலாக மாறிக்கிட்டு இருக்காருன்னு அவருக்கு தெரியாமல் போச்சு இப்போ வரைக்கும்.
மீமா எல்லா மீடியாவையும் வந்து அவர் இப்போ கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், பண்ண போறேன் அப்படிங்கிறத அவர் அப்போ வந்து சொல்லிருப்பாரு.
அதுக்கப்புறம் வந்து சும்மா இல்லாமல் ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது, நீங்கள் அறிவாலய கொத்தடிமை தானே, இங்கே போய் வாங்கிக்க, அவ்வளோ வாங்கிக்க, நூறு வாங்கிக்க, இரநூறு வாங்கிக்க, முந்நூறு வாங்கிக்க, ஐநூறு வாங்கிக்க, ரெண்டாயிரம் வாங்கிக்கன்னா ஏல விட்டார். ஆரம்பிச்சதுனவோ கொஞ்சம் நல்லா ஆரம்பித்தார் தான்.
ம்.
ஆனால் பேச ஆரம்பித்த பிறகு வாய்க்கு வந்தது வரும். இருபது நா சத்ரபதி சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்தார் அப்படின்னு சொல்ல வாய்க்கு வந்ததெல்லாம் உருட்ட ஆரம்பித்தார்.
ம்.
இருபதனாயிரம் புக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னார்.
ரைட்டு.
ஒரு நாளைக்கு ஒரு புக்கு முழுசாக முடித்ததாக கணக்கு வச்சா கூட ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு புக்கு, பத்து வருஷத்துக்கு மூவாயிரத்து அறநூறு புக்கு. அண்ணனுக்கு முப்பத்தஞ்சு வயசு. அவர் சொல்லும்போது ஒரு முப்பத்தேழு வயசு இருக்குன்னு வச்சுக்கேன், முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசு இருக்கும்.
ம்.
அஞ்சு வயசுக்கு மேலே தான் பிள்ளைக்கு படிப்பு வரும். ஓரளவுக்கு எழுத்தெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு வயசாகும், வார்த்தையெல்லாம் புரிஞ்சு பண்ணுறதுக்கு. அப்போது அஞ்சு வயசில் நான் கணக்கு பண்ணும்போது முப்பது வருஷத்தில் மூவா மூவாறு போட்டிங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது இன்ட்டு மூணுன்னு போட்டிங்கன்னா எவ்வளோ ஆச்சு? பத்தாயிரம் புக்கு தான் தாண்டி இருக்க முடியும். அதுவே ஒரு நாளைக்கு ஒரு புக்குன்னு ஃபுல்லாக முடிச்சிருந்தா.
ம்.
இந்த அம்புலி மாமா கதை வேணால் படிக்கலாம் ஒரு நாளைக்கு, இல்லை ராஜேஷ்குமார் நாவல் படிக்கலாம். அதை படித்து என்ன பிரயோஜனம்? முட்டாப்பிள்ளையா? ஒருவேளை ப்ரிஃபேஸ் மட்டும் எதுவும் படிச்சுக்கிட்டு இருந்தாப்லையான்னு தெரில. அடுத்தபடியாக என்ன பண்ணாப்புல, கர்நாடகாவில் இருக்கும்போது எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் வந்து இப்படி தெரியுமா அப்படி தெரியுமா அப்படின்ட்டு நான் ரெண்டு லட்சம் கேஸ் போட்டிருக்கேன், எஃப்ஐஆர் போட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னார்.
ம்.
ஒரு ஸ்டேட்டில் ஒரே ஒரு இவர் வந்து எஸ்பியாக இருந்திருக்கார், அதுக்கே ரெண்டு லட்சம் கேஸ் அவர் ஜோனில் இருந்திருக்குன்னா அப்போ எவ்வளோ மட்டமாக அங்கே வந்து போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்திருக்கு.
ம். ஆனா அதை தானே இவர் பெருமையா பேசுறாரு.
அந்த தன்னைத்தானே காரி துப்பிக்கிறாரு அப்படிங்கிறது வந்து இந்த ஆனந்தராஜ் வந்து ஒரு படத்தில் பண்ணுவார், கண்ணாடியை பார்த்து இது பண்ணிட்டு தோத்துக்கிட்டே இருக்கேடா அப்படின்னு.
ம்
அதே மாதிரி அண்ணன் வந்து அவரு அவராகவே கலாச்சிக்கிட்டார். சரி முடிஞ்சா. அதுக்கு பிறகு அதுக்கு நாங்கள் தான் எதிர்கட்சி, நாங்கள் தான் எதிர்கட்சின்னு செந்தில் பாலாஜி என்ன பண்ணார், இதெல்லாம் பண்ணார், எல்லாம் பண்ணார். சரி ஓகே. முடிஞ்ச பிறகு ஒரு ப்ரெஸ் மீட்டில் இவரே வந்து ஒரு ஆள் செட் பண்ணி, நான் கையில் கட்டியிருக்கேன் வாட்சை பற்றி கேளுங்கண்ணா அப்படின்னு கேட்க, அது ரஃபேல் வாட்சுனா தேசபக்திக்காக நான் கட்டியிருக்கேனா, இதுக்காக கட்டியிருக்கேனா, அதுக்காக தேசபக்திக்கும் மூ மூன்றரை லட்ச ரூபா வாட்சுக்கு என்ன சம்மந்தம்? ரஃபேல்
ம்
கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ் அந்த எடிஷன் ஸ்பெஷல் எடிஷன் வாட்ச் வச்சு அதுக்கும் தேசபக்தி என்ன சம்மந்தமா?
சொல்லி வைப்போம் அக்கா, ஏதாவது ஒன்று பேசணும்ல ப்ரெஸ் மீட்டில்.
கேட்டால் அதுக்கு பில்லு இருக்கா அப்படின்னோடனே நான் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி கொடுக்குறேன் அப்படின்ட்டு போகிற இடத்துலலாம் Rafale watch Rafale watch Rafale வாட்சுன்னு பில்டப் கொடுத்தாப்புல. அது வந்து அந்த வாட்ச் வந்துச்சு, எல்லாம் ஓகே. பட் அண்ணாமலை பேரில் தான் வந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த பில்லு வந்துச்சா, அந்த பில்லு பஞ்சாயத்தில் என்ன பண்ணாப்புல, ஏப்ரல் பதினாலு பில்லு கொடுக்குறேன் அப்படின்னு என்ன பண்ணார், இங்கேருந்து ஒருத்தர் வாங்கினார், அவர்கிட்ட தான் நான் காசு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு மளிகை கடை ரசீது மாதிரி கையில் எழுதின ஒரு ரசீது எடுத்துகிட்டு வந்தாப்புல.
ம் ரைட்டு.
ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறதா இருந்தால், இப்போ நான் உனக்கு உங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறேன் அப்படின்னா நான் வந்து செக்கு கொடுக்கணும், இல்லை ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணணும், கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சட்டம்.
ம் ம்
நான் சொல்லலை, நிமி மாமி சொல்லியிருக்காங்க.
ரைட்டு. அவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
அண்ணன் அண்ணன் வந்து ஆமாம் சுடுகாட்டில் பணத்தை அரிக்கிறதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போட ஆசைப்பட்ட ஆள் தான் அவங்க, அதனால் கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. அண்ணன் வந்து மூணு லட்ச ரூபாய்க்கு கேஷ் டிரான்சாக்ஷன் கொடுத்து பில்லு போட்டார்.
ம்
அதுலேயும் கொடுமை என்னென்னா, அந்த வாட்சு கடை இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, ஏயா கையில் எழுதி கொடுத்தீங்க அப்படிங்கிறத தாண்டி அன்னைக்கு கொரோனா லாக்டவுன், லாக்டவுனில் நீ எப்படி வியாபாரம் பண்ண, கடையே திறக்கலையே, வியாபாரம் எங்கேருந்து பண்ண அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ரைட்டு. வீட்டில் ஸ்டாக் வச்சு எடுத்து கொடுத்துருப்பாங்க. என்னங்கய்யா நீங்கள்?
சரி, ஸ்டாக் வச்சு எடுத்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோமே, அதையும் வச்சுக்குவோம்.
ம்
இப்போ நீ வந்து ஒரு வாட்ச் வச்சுருக்கமா, ஓகேவா, ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டு, நமக்குலாம் அவ்வளோ வசதி இல்லை, சரி ஓகே, ஒரு வா ஒரு பொருள் வச்சுருக்க, இல்லை இப்போ நீ ஃபோனே வச்சுருக்கேன்னு வச்சுக்கேன், பத்தாயிரரூவா ஃபோன் இருக்குது, என் ஃபோனு வந்து ஏதோ டேமேஜ் ஆகிடுச்சு, ஓங்கிட்ட இருந்து அந்த ஃபோனை நான் வாங்குகிறேன்.
அந்த அளவுக்கு எங்கே போக நம்ம? ம்
அப்போது அந்த ஃபோனை காசு கொடுத்து நான் வாங்கினா அபிகிட்ட இருக்க ஃபோனு நந்தா கிட்ட வரும்போது சீரியல் நம்பர் மாறுமா?
அது எப்படி மாறும்?
அண்ணங்கிட்ட மாறுச்சு. அந்த ஒரிஜினல் ஓனர் இருக்கார்ல, அவரு வந்து வாங்கும்போது ஒரு கம்ப்யூட்டரைஸ் பில்லு வச்சுருக்கார்.
ம் ம்
அந்த பில்லுலேருந்து அண்ணன் கைமாற்றுக்கும் போது வர பில்லுக்கும் இந்த பில்லுக்குமான சீரியல் நம்பர் வேறு.
என்ன வேற ஏதாவது நடுவில் சம்பவங்கள் ஏதாவது பண்ணியிருப்பாரு.
அது அண்ணன் தான் விளக்கணும், அது வந்து அண்ணன் தான் சொல்லணும்.
ரைட்டு.
சரி, அந்த பதினாலாம் தேதி சும்மா இருந்தாரா, நான் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் விட போகிறேன் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்லாம் சொன்னார். சரி சார், டிஎம்கே ஃபைல்ஸ் விட போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? திமுகவுடைய ஊழல் பட்டியெல்லாம் வெளியிட போகிறேன் அப்படின்ட்டுன்னு சரின்னு சொல்லிட்டு போட்டார். என்ன அப்படின்னா, திமுகவில் இருக்க எம்பி எம்எல்ஏக்கள், ஒரு செட் ஆஃப் மினிஸ்டர்ஸ், திமுகவுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி உதயநிதி ஸ்டாலின், சபரீசன், கனிமொழி, அப்படி அவங்களுடைய சொத்து பட்டியல் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு விட்டார்.
ம்.
அந்த பட்டியல் எல்லாமே மைநேதா வெப்சைட்டில் இருக்குது. எலெக்ஷன் அஃபிடேவிட்டில் அவங்க கொடுத்த வெப்சைட்டில் கொடுத்தது, புதுசாக அண்ணன் கண்டுபிடிக்கல.
ரைட்டு. ம்.
என்ன பண்ணால் அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு எவடோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து, தம்பி பார்க்க கொஞ்சம் நல்லா டிசைனாக ஒரு பவர் பாயிண்ட் ஸ்லைடு போடுறான்னு உடனே அவனு வந்து நம்ம ஃபோட்டோஷாப்பில் வைக்கிற மாதிரி அந்த பேக்ரவுண்ட் ரிமூவர்லாம் போட்டு ஃபோட்டோ சைடில் வச்சு இங்கிட்டு போட்டு இந்த ஃபேக்ட்ரி அந்த ஃபேக்ட்ரி இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்னு போட்டிருக்கான்.
ஆமாம், நம்ம போயிட்டு மெனக்கிட்டு அதில் உட்காந்து தேடி எடுக்கணும்ல. அண்ணன் வந்து நமக்கு ஈஸியாக எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு ஃபைல் போட்டு இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு கொடுத்துருக்காரு. நீங்கள் ஏன் வெப்சைட்டில் போய் தேடுறீங்க, பாவம் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருக்காரு.
சரி, ஏற்கனவே தெரிஞ்ச சொத்து கணக்கு தானே, என்னாச்சு
ம். அவங்க அடுத்து ஏதாவது புதுசாக கொடுத்துருந்தா தானே எங்களுக்கு கொடுக்க முடியும். நாம என்ன போய் அவங்க போயிட்டு உட்காந்து வேற என்னென்ன வச்சுருக்கீங்கன்னு கணக்கு எடுக்க முடியும் அண்ணன்?
அதுலேயும் வந்து சரி, அப்புறம் வந்து அண்ணன் என்ன சொல்கிறாரு, இத்தனாயிரம் கோடி சொத்து மதிப்பு இருந்துச்சு, இவருக்கு எப்படி இத்தனை சொ சொத்து வந்துச்சு? பொன்முடி வந்து ப்ரொஃபஸராக இருந்தவர் தானே, இவர் சைக்கிள் கடை வச்சிருந்தவர் தானே. சரி, சைக்கிள் கடை வச்சிருந்தவர் தான் இன்னைக்கு மெட்ராஸில் முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின நிலம் இன்றைக்கி என்ன ரேட்டு போகுது? ஒன்றும் இல்லை, எங்கள் ஏரியாவில் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கிரவுண்டு வாங்கினாங்க அந்த காலத்தில்.
ம்.
இன்னைக்கு மூணு கோடி ரூபா அந்த நிலம். ஒரு கிரவுண்டு வாங்கினதுக்கே ஆயிரம் ரூபாய்க்கு மூணு கோடி ரூபா. அன்னைக்கு வாங்கினதுக்கு இன்றைக்கி வேறு ஏறி போச்சுன்னா, சரி நான் எம்பியாக இருக்கேன் அதனால என் வேலை நிலத்துக்கு மட்டும் வேலையை ஏற்றாதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா என்ன?
அண்ணன் சொன்னாலும் சொல்லுவார்.
இதோட முக்கியமாக ஒன்று சொன்னார், மெட்ரோ ரயிலில் ஊழல், ஸ்டாலின் வந்து துணை முதல்வராக இருக்கும்போது ஊழல் பண்ணிட்டாரு, டெண்டரை மாற்றி கொடுத்துட்டாரு, நான் சிபிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னாரு.
ம்.
போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
ம். என்னாச்சு?
அண்ணே வாட்ஸ்அப் ஃபார்வர்டில் எடுத்துகிட்டு வராங்க தம்பி அப்படின்னு தூக்கி போட்டாங்க போல இருக்கு. இன்ன வரைக்கும் அதையும் காணோம்.
ரைட்.
சரி, ஒன்று தான் இப்படி ஆச்சு, டிஎம்கே ஃபைல்ஸ் டூ வந்து வெளுத்து வெளுத்து கட்டுவாப்பில் அப்படின்னு நினச்சோம்னா அங்கேயும் ஒரு பஞ்சாயத்து. முதல்ல ஒன்றுலேயே வந்து என்னென்னா, ப்ரெஸ் மீட்டில் ஆரம்பிக்கும் போதே இன்றைக்கி வந்து எந்த பதிலும் நான் சொல்ல மாட்டேன், ஏழு நாள் உங்களுக்கு டைம் தரேன், நீங்கள் போய் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வாங்க, நான் போட்டிருக்க லிஸ்ட் எல்லாத்துலேயும் அவங்கள்ட்ட மைக்கு போட்டு கேளுங்க, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்களோ அந்த பதிலோட வந்து என்கிட்ட கேளுங்க, அன்னைக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னார்.
ம். ரைட்டு.
ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி.
ஏழு நாள் டைம் வந்து கேள்வி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கா, இல்லை அவர் வேற ஏதாவது வந்து ஓட்டக்கிட்ட விட்டு வச்சிருக்கோமா, ஏதாவது மாற்றி கீத்தி கேட்டுருவாங்களான்னு அவர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கா?
இல்லை, அவர் போன ஏப்ரல் இருபத்தொன்று சொன்னார், இந்த ஏப்ரல் இருபத்தொன்று வரைக்கும் வந்துச்சு, இன்ன வரைக்கும் அந்த ப்ரெஸ் மீட் வைக்கல.
ம்.
ஓகேவா? அது முடிஞ்சு போச்சா? அடுத்து வந்து அவங்கள்ட்டையும் போய் கேட்டாங்க.
ம்
சும்மா வந்து நம்ம மீடியா வந்து அண்ணாமலை சொல்லிச்சுங்கிறதுக்காக வந்து அப்படியே ஏற்றுக்கணும்னா மீடியாக்காரங்க போயிட்டு கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து நேருக்கிட்ட கேட்டாங்க, அண்ணா உதயநிதிகிட்ட போய் கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, உளறிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு. ஆர்எஸ் பாரதி வந்து தெளிவாக சொன்னார், எப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பத்தாயிரூவாய்க்கு வாங்குறேன், இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா ஆகி போச்சு, என்ன பண்ண சொல்கிற நீ? அன்னைக்கு நான் வாங்கியிருக்கேன், கணக்கு காமிச்சிருக்கேன், வருமான வரி கட்டிட்டேன், நான் தப்பு பண்ணியிருந்தா நடவடிக்கை எடு, பத்து வருஷமாக நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, நடவடிக்கை எடு அப்படின்னு.
ம் நியாயமான பேச்சு.
பிம்பிலிக்கு பிலாப்பி ஆகி போச்சு. சரி அப்படின்ட்டுன்னு அண்ணன் என்ன பண்ணார், அடுத்து பார்ட் டூ வந்து வெயிட்டாக காட்டுறேன் அப்படின்னார். சரி, பார்ட் டூ வெயிட்டாக காட்டுவார் அப்படின்னு பார்த்தா, இந்த பழைய படத்துலலாம் வரும், அந்த படத்துக்கு ரீல் போட்டு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு பார்த்துருக்கியா? சத்யராஜ் கூட வந்து ஒரு படத்தில் பண்ணுவார், எம்ஜிஆர் கெட்டப்லலாம் போட்டு காரில் வச்சு அந்த அலுமினிய பெட்டியில் அந்த மாதிரி ஒரு பொட்டி எடுத்துகிட்டு கவர்னர் ஆஃபீஸ் போனார்.
ம்
பாவம் கவர்னர் வந்து கிண்டியில் சும்மா தான் பொழுது போகாமல் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் சும்மா இருக்கனால தான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட வம்புழுக்கிறீங்க, நீங்கள் வம்புழுக்கிறதுலாம் அவங்க எங்களை போட்டு மிதிக்கிறாங்க, அதனால இருந்தாங்க நான் டாக்குமெண்ட் பொட்டி நிறையா எடுத்து வந்திருக்கேன், டெய்லி ஒரு பத்து பக்கம் படித்து நீங்கள் தமிழும் கற்றுக்கங்க, உங்களுக்கும் பொழுதுபோக்குன்னு கொண்டு போய் குத்தாரான்னு தெரியாது.
ம் ரைட்டு.
டாக்குமெண்ட் இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துச்சு, ஒரு பென்ட்ரைவ், ஒரு ஹார்ட் டிஸ்க்கு கொடுத்தா போதும்ல, இவ்வளோ பெரிய ட்ரங்கு பெட்டியில் கொண்டு போய் கொடுத்தார். சரி, கொடுத்த மனுஷன் வந்து ஏதாவது பேசுவார் அப்படின்னு பார்த்தா, மொதல் வாட்டியாவது ஏழு நாள் ப்ரெஸ் மீட்டுக்கு டைம் கொடுத்தாருல, இந்த வாட்டி ப்ரெஸ்ஸுக்கே பதில் கொடுக்கல.
ம்
கருநாகராஜனை முன்னாடி அனுப்பிச்சி விட்டு பேக் என்ன சொல்லி காரை பிடிச்சி அங்கிட்டு விட்டார்.
ஆமாம், ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. மொதல் இதுக்கு தான் நாங்கள் ஏழு நாள் டைம் கொடுத்துருக்கோம், அதுக்கு முதல்ல பதில் சொல்லிக்கிறோம், அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டாவது இதுக்கு பதில் சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிருப்பாரு அண்ணன்.
அப்புறம் மூணாவது ஃபைலில் ஏதோ வீடியோ விட்டார், அப்புறம் ஆடியோ விட்டார். அண்ணனுக்கு வந்து இந்த வீடியோ ஆடியோ கேமரா வைக்கிறது அதெல்லாம் வந்து நல்ல ஒரு கை வந்த கலப்பில் இருக்குது அப்படின்னு பாஜகவினரே சொல்கிறாங்க.
கை வந்த கலை.
அது நடந்துக்கிட்டு இருக்கா, முடிஞ்சு போச்சு. அடுத்தபடியாக ஒரு பஞ்சாயத்து ஆச்சு. என்ன அப்படின்னா, ஆ இந்த நடுவில் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன் பார். ஏப்ரல் பதினாலு அந்த லிஸ்ட்டு கொடுத்தாருல, அப்பயே வந்து நான் குற்றமற்றவன் யோகியன் அப்படின்னு என்ன பண்ணார், இவர் வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து இப்போ வரைக்குமான பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, மாதம் மாதம் செலவு எல்லாத்தையும் போட்டார்.
ம்
இவருக்கு மாதம் எட்டு லட்ச ரூபா செலவாகுதான், அந்த எட்டு லட்ச ரூபாய் நண்பர்கள் கொடுக்குறாங்களாம். யார் அந்த நண்பர்களும் கடைசி வரைக்கும் சொல்லலை.
இப்படியான நண்பர்கள் எங்கேயா இருக்காங்க? எல்லாரும் அப்படிப்பட்ட நண்பர்களும் தேடுவாங்க. எட்டு லட்ச ரூபா வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஆளுக்கு கொடுத்து செலவு பண்ணுப்பா அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா பயங்கரமான நண்பர்களாக இருப்பாங்க போலயே.
இப்போது நம்ம வந்து கையில் காசு இல்லை அப்படின்னா கடன் வாங்குறதுக்கு வந்து நம்ம யோசிப்போம். நமக்கு வந்து கூசம், ஐயோ நமக்கு திருப்பி கேட்டால் என்ன பண்ணுறது, ஒருத்தர் போய் கேட்குறது. அண்ணன் அப்படிலாம் கிடையாது, கூச்ச நாச்சமே இல்லாமல் இது பண்ணுறாப்புல. சரி, முதல்ல வாடகை வீடு பிஏக்கு காசு வந்து கட்சி கட்சி கொடுக்கல, நான் தான் கொடுக்குறேன், அதையும் மூணு ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு. கட்சியுடைய தேசிய கட்சி, பத்தாண்டுகளாக ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, உங்கள் மாநில தலைவருடைய பிஏக்கு காசு கொடுக்கல, டிரைவருக்கு காசு கொடுக்கல, வண்டிக்கு அலவன்ஸ் பெட்ரோல் அலவன்ஸுக்கு காசு இல்லை, அவர் வாடகை வீட்டில் இருக்கார், அந்த வாடகைக்கும் காசு கொடுக்கல அப்படின்னா அப்புறம் எதுக்கு கட்சி இருக்கா? ஒரு பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட்டு, அவருக்கு வந்து பொறுப்பு இருக்குதா? அது போக வந்து அவர் வந்து ரெண்டு மூணு கம்பெனியில் அட்வைசர் அப்படின்னு வேலை பார்த்துன்னு இருக்காரு. அவங்க வீட்டம்மா சம்பாதிக்கிறாங்க.
வீட்டம்மா அதை தான் இப்போ நானும் சொல்ல வந்தேன். ஏன்னா அவங்களும் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ஆ அவங்க வந்து பல்வேறு கம்பெனியில் டேரக்டராக பார்ட்னர் இருக்காங்க. அந்த சம்பாதிக்கிற காசெல்லாம் எங்கே கொண்டு போகிறீங்க?
தெரியலையே.
அது போக ஒரு மச்சான் பேரில் செங்கல் சூளையெல்லாம் வேறு ஏதோ நடத்திக்கிட்டு இருக்காப்லையா. போன எலெக்ஷனில் அரவக்குறிச்சியில் நின்னாப்லையில அப்போ அடித்த அமௌண்ட்டில் ஏதோ செங்கல் சூளையெல்லாம் இருக்கான், டாக்குமெண்ட்லாம் எடுத்து போட்டாங்க.
ம் ரைட்டு.
நடந்துக்கிட்டு இருக்கா. சரி, அந்த வாடகை வீடு இருக்குல்ல, அங்கேயாவது செவனேன்னு இருக்கணும்ல.
ம்
அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, ரோட்டில் கொடி நட்டுறேன் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து. அங்கே ஒரு மசூதியோ பள்ளிவாசலோ ஏதோ ஒன்று இருக்குது. இஸ்லா சிறுபான்மையினர் வசிக்கும் பகுதி, பெரும்பான்மை ஆக அங்கே வந்து இஸ்லாமியர்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் போய் வீம்புக்கு ஒரு வாடகைக்கு வீடை பிடிச்சி கொடி நட்டு வச்சாச்சு. கார்பரேஷனில் அனுமதி வாங்கலை. செவனேன்னு இருக்கணும்ல. கார்பரேஷன் சொல்லி சொல்லி பார்த்துச்சு, கேட்கல. கொடி எடுங்க கொடிங்கன்னு. எத்தனை அடி கொடிக்கமோ நூறு அடிக்கு கேட்கல. கேட்காம என்ன பண்ணாங்க, நைட்டோட நைட்டாக வந்து கார்பரேஷன் டீசெண்டாக நாங்கள் அதை அகற்றிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிச்சு. நம்ம அண்ணன் விட்டாரா? அண்ணன் வந்து அப்போ வந்து யாத்திரையில் சுற்றிட்டு இருந்தாப்புல.
அதுக்கு ஒரு பஞ்சாயத்து.
அந்த யாத்திரை கதைக்கு அப்புறம் வரும். யாத்திரை சுற்றிட்டு இருந்தாப்புலையா. அப்போது நைட்டோட நைட்டாக இது பண்ணும்போது ஜேசிபி எல்லாம் அடித்து உடச்சி பிரச்சனை பண்ணோடனே ஒரு நூற்று பேர் நூற்றுக்கணக்கான பேரை கும்பலாக தூக்கிட்டு போனோடனே இவர் என்ன சொன்னார், நான் வந்து என் வீட்டில் ஒரு கம்பத்தை தான் நகர்த்தினீங்க, தமிழ்நாடு பூரா ஒரு நாளைக்கு நூறு கம்பம், நூறு நாள் பத்தாயிரம் கம்பம், பத்தாயிரமாவது கம்பத்தை என் வீட்டு வாசல் எங்கே பிடிங்கினீங்களோ அங்கே நட்டு நான் சாதனை பண்ணுறேன்னாரு.
ம்
அதுக்கப்புறம் அண்ணன் ஒரு கம்பம் நட்டாருன்னு இங்கே வரைக்கும் காட்ட சொல்லி பார்ப்போம்.
அதுக்கப்புறம் ஏதாவது யோசிச்சிருப்பாரு, சரி எதுக்கு இதுல எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு வேற நிறைய வேலை இருக்கு அப்படின்னு விட்டுருப்பாரா இருக்கும்.
ஒரு கம்பம் இல்லை. அப்படி என்ன வேலை பார்த்தாரு?
அதான் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
யாத்திரை போனார். ஓகேவா? ஏற்கனவே முருகன் வேல் யாத்திரை போனப்போ பஞ்சாயத்து ஆச்சு. இவர் வந்து யாத்திரை போனார். தமிழ்நாடு ஃபுல்லாக குறுக்க முறுக்க யாத்திரை போகிறார். அதாவது எப்படி ராகுல் காந்தியோட பாரத் ஜோடோ யாத்திரைக்கு இவர் போட்டிக்கு யாத்திரை, புளியை பார்த்து போன சூடு போட்டு கதையே யாத்திரை போக ஆரம்பிச்சாப்லையா. அதுலேயும் ராகுல் காந்தி நடந்தார். இவர் என்ன பண்ணார், வேனில் போனார். அதுலேயும் ஒரு கூத்தாகி போச்சு, பஞ்சாயத்தாச்சு. சரி, அந்த பாத யாத்திரை போகும்போது சும்மா சவனேன்னு இருக்க வேண்டியதானே, கூட்டணியை வேட்டு வச்சார். ஜெயலலிதாவை திட்டினார், எம்ஜிஆரை திட்டினார், அண்ணாவை திட்டினார், போகிற இடத்துலாம் பஞ்சாயத்து பண்ணார். கூட்டணி பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. திருப்பி அதை ஒற்றை வேலை பார்க்கும் போதெல்லாம் நோண்டிக்கிட்டே இருந்து நாங்கள் தான் எதிர்கட்சி, நாங்கள் தான் அவங்க இவங்கன்னாங்க. கூட்டணி மொத்தமாக பிடிங்கிட்டு போய் ஆரம்பித்தாங்க. நாங்கள் தான் தமிழ்நாட்டில் ரெண்டாவது கட்சினாங்க. இன்றைக்கி பார் பாதி இடத்துல டெபாசிட் அவுட்.
ஒன்று கூட ஜெயிக்கலையே.
எப்படி ஜெயிக்க முடியும்? பால் பொங்கும், பச்சை பால் தான் பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
ரைட்டு. என்னங்க ஐயா, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாஜக வந்து எல்லாரும் வீட்டுக்கும் வந்து போய் சேர்ந்துருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. யாரை கேட்டாலும் வந்து நாங்கள் அவருக்கு தானே ஓட்டு போட்டோம் அப்படிலாம் வேற சொன்ன மாதிரி வீடியோலாம் நிறையா வந்ததே.
ட்ராமா ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுத்துக்கிட்டாங்கன்னா தெரியுமா?
ரைட்.
இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக ஓ நீங்கள் சொல்கிறது எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறோம்ல.
ம்
தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார்ஸ் அந்த காலத்தில் வந்து இப்போ எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய், சிம்பு, தனுஷ் அவங்கள வரைக்கும் தெரியும்.
ம்
இப்போ இருக்க கவினு இவங்கெல்லாம் தெரியாது. அதுக்கு முன்னாடி இருக்க ஸ்டார்ஸ் வரைக்கும் பாதி இடத்துக்கு சூர்யாவுக்கு மேலே அதுக்கப்புறம் ஆட்களுக்கு கூட கூட தெரியாது.
ம்
அவங்கெல்லாம் கோடிகளை சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க படத்தில் காமெடி நடிக்கிறாங்கல்ல. வடிவேலு தெரியாத ஒரு கிராமம் இருக்குமா தமிழ்நாட்டில்?
வாய்ப்பு இல்லைங்க ஐயா. அது எப்படி ஐயா இருக்கும்?
ஆ வடிவேலு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் எல்லா ஹீரோவையும் தெரியுமா?
ம்
வடிவேலோட அதிகமான சம்பளம் வாங்குற ஹீரோக்கள் எல்லா எல்லா கிராமத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியுமா?
அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்போ இங்கே பிரச்சனை என்ன? அப்போ வடிவேலு பெரியாளா ஹீரோ பெரியாளா?
இப்போ நீங்க வந்து அண்ணனை என்ன சொல்ல வரீங்க? ஹீரோன்றீங்களா இல்ல காமெடின்னு சொல்ல வரீங்களா?
நான் தான் சொல்கிறேனே மீம் மெட்டீரியல்னு.
Right ரைட்டு.
அண்ணனை அண்ணனை பற்றி போடுறது மீம் ஏதாவது இருக்கா? நேற்றுலேருந்து பாரு எத்தனை ஏஐ வீடியோஸ் வந்துச்சு. இப்பவும் பாரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. கான்ஃபிடன்ட் என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் தான் சிஎம், நாங்கள் இப்பவும் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக தான் இருப்பேன் அப்படின்னு உருட்டுறாரு.
ஓவர் கான்ஃபிடென்ட். ம்
ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கலாம் ஐயா. ஒரு எம்பி சீட்டு ஜெயிக்க முடியல, ஒரு எம்பி சீட்டுக்கு ஆறு எம்எல்ஏ தான் வேணும், அதுவே ஜெயிக்க முடியலையே. நீங்கள் எப்படி நூற்றி இருபது எம்எல்ஏ ஜெயிக்க போறீங்க? இன்ட்டு இருபது பர்சன்ட், ஏ இன்ட்டு இருபது மடங்கு எங்கே ஜெயிக்க போகிறீங்க? இன்னும் மூணு நாள்
ஓவர் கான்ஃபிடென்ட் தானே, வச்சா வச்சுக்கிட்டு போட்டோம்.
இல்லை, எட்டாம் தேதி வந்து அவங்க தலைவர் பதவி ஏற்கிறாரு. முடிச்ச உடனே அடுத்து சரி நாளைக்கு வந்து சிஎம் மீட்டிங்லாம் இருக்குது, எந்தெந்த ஸ்டேட்டில் எவ்வளோ போச்சு அப்படின்னு முடிச்சு வந்து அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் கார்டை பார்த்து வர செலவு பார்த்து இங்கே அந்த ஆட்டக்கார தம்பி அப்படின்னு கணக்கெடுத்து திரும்பி தமிழ்நாடு பக்கம் பார்த்தாங்கன்னா அண்ணன் பர்ஃபார்மன்ஸு டப்பா டான்ஸ் ஆடிட்டோம்.
ம் கண்டிப்பா
ஏற்கனவே வந்து அமௌண்ட் டச் ஆகுறதுனால தெரியும். இதில் கொடுமை என்ன அப்படின்னா அண்ணன் வந்து கட்சிக்குள்ளே இருக்க எல்லா சீனியரையும் பகைச்சிக்கிட்டார், எல்லாத்தையும் அச்சு பற்றிட்டார். கூடவே ரெண்டு செவ்வாழை அப்படின்னு ரெண்டு பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அப்போ அண்ணன் எப்படா போவான், திண்ணை எப்போ காலியாகும் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்நேரம் நாலு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருப்பாங்க. மிக விரைவில் அண்ணன் வந்து வனவாசம் போவாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. தேவையில்லாம நிறைய நீங்க சொன்ன மாதிரி இந்த வீடியோ விட்டதுன்னு இல்லாம இந்த கச்சத்தீவுன்னு ஒன்றை வேற உள்ள இழுத்து விட்டு அது கடைசியில வந்து அப்படி ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதுவும் ஒரு பேக் ஃபயர் ஆச்சு.
ம் அட்லீஸ்ட் மீடியாக்காரங்களை மதிச்சிருந்தாலும் பரவாயில்ல.
ம்
டிடிவிலாம் பாருங்கள், எவ்வளோ தான் இருந்தாலும் சரி மீடியா வந்து பகைச்சிக்கவே மாட்டார். நீ எப்படி வேணால் கேள்வி கேளு, நான் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறேன் அப்படின்னார். நம்ம ஐயா பாக்ஸிங் ஜெயக்குமார் டிஜே அவர் போய் பாரு, என்ன அவர்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனைனா இவங்க மைக்கை தூக்கி ஹைட்டில் போட்டுருவாங்க, அவர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை மட்டும் அப்பப்போ மைக்கை வந்து இப்படி பிடிச்சி கீழே தள்ளுவார். அதை தவிர்த்து மனுஷன் எப்போ போய் கேட்டாலும் மைக்கு போட்டாலும் பேசுவார்.
ரைட்டு.
அப்படி தான் மீடியா ஹேண்டில் பண்ணும். இவர் அதை அதிமுக இருக்க தலைவர்களை சும்மாவா யாராவது ஒருத்தர் சீண்டு விட்டால் பத்து பேர் பேசுவாங்க. முன்னாடியெல்லாம் அந்த அம்மா இருக்கும்போது வரைக்கும் வந்து வாயை பேச விடாம வச்சிருந்துச்சு. இப்போ எடப்பாடி இருக்கும்போது பேசுங்க அப்படின்றாங்க. லேகியம் விற்கிறவனு ஆர்பி உதயகுமார் சொன்னார். செல்லூர் ராஜுவெல்லாம் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கல அப்படின்னு, அரவக்குறிச்சியில் எவ்வளோ குத்த அப்படின்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு அவர் லிஸ்ட்டு கொடுத்தார். ஓட்டுக்கு எவ்வளோ குத்திங்க அப்படின்னு இப்பவும் சொல்லியிருக்கார்.
ரைட்டு.
ஓட்டுக்கு வந்து காசே கொடுக்காம நாங்கள் ஜெயிச்சோன்னு.
காசு கொடுக்காத இது இல்லாம இன்னொருத்தருக்கு வேற வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ரெண்டு பேரும் காசு கொடுத்தவங்க தான்.
ம்.
நாலு கோடி ரூபா பிடிச்சாங்களே, யார் வீட்டு காசு அது?
அதை இவர்கிட்ட தான் கேட்கணும். நாங்கள் வந்து காசே கொடுக்காம ஜெயிப்போம் அப்படின்லாம் பேசினாப்புல.
இப்போ இந்த பிரச்சனை என்னன்னா, ஜெயிக்கிற அவரையும் வந்து அந்த நாலு கோடி ரூபா மாற்று மாட்டிக்கிட்டனால அவருக்கு பின்னாடி வாங்கி போச்சு.
ம்.
நான் எம்பி அவரை தடுத்துட்டாங்க, தடுத்ததுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு அவரு கொந்தளிப்பில் இருக்கார்.
ஆமாம். ரைட்டு.
என் எம்பி பார்த்து ஏற்கனவே வந்து லிஸ்ட் கொடுக்கும்போது திருநெல்வேலிக்கு பதிலாக தூத்துக்குடி போட்டு கொடுத்தீங்க, நான் அப்போவே வேணாம்னு சொன்னேன், வீம்பு கிடை இழுத்துட்டு வந்து வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க, இதுக்கெல்லாம் காரணம் யாரு, நான் வந்து இதுக்கு வந்து நிர்வாகம் வந்து மேலிடம் வந்து நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு அவர் அங்கிட்டு இருந்து
ம். ரைட்டு. பொங்குறாரு. ரைட்டு.
ஏற்கனவே வந்து ஆளுநர் அவங்க வேற வந்தாங்க, ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க பாவம்.
ம். பாவத்தை அங்கேயே இருந்திருக்கலாம் பேசாம.
சரி நின்று ஜாலியாக சுற்றிட்டு இருந்திருக்கலாம், அதையும் விட்டாங்க.
ம்.
ஏகப்பட்ட ஆட்கள் கிட்ட வந்து ஏகப்பட்ட ஆட்கள்.
போச்சா எல்லாம்?
இதுவாவது பரவாயில்ல. தமிழ்நாட்டுக்கு பெரியாரை அறிமுகப்படுத்தியதில் முக்கிய பங்கு வகிப்பவர் யார்?
நம்ம அண்ணன், எல்லாருக்கும் அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையிலேயே அவர் அண்ணன் ஐயா. இவங்கள மாதிரி டம்மி பீஸ் எல்லாம் கிடையாது, அண்ணா. அதுக்கப்புறம் நம்ம வீரமணி, அப்புறம் வந்து கலைஞர் அவர்கள். இப்போ அதுக்கப்புறம் திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய, திமுக அப்படின்னாலே வந்து முன்னாடி வந்து எப்போவுமே பெரியார் கொள்கை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
தப்பா பேசுறீங்க. இதுதான் இதுதான் வந்து திராவிட புரட்டு அப்படிங்கிறோம்.
என்ன?
பெரியாரை அதிகமாக கொண்டு போய் சேர்த்தது வந்து அறிஞர் அண்ணாவோ முத்தமிழறிஞர் கலைஞரோ அல்ல, இன்னைக்கு வந்து திக தலைவராக இருக்கிற வீரமணி அவர்களோ கிடையாது. இன்றைய இளைஞர்கள் கிட்ட அதிகமாக சேர்த்த ஆன்டி இண்டியன் புகழ் ஐயா எச் ராஜா அவர்கள்.
ஓ, அப்படி வரீங்க நீங்க.
அவர் பேசின பேச்சுக்கு தான் வந்து எல்லாரும் போய் பெரியார் படிக்க ஆரம்பிச்சான். அவருக்கே சீட்டு இல்லைன்னு ஓரமாக உட்கார வச்சிட்டார்.
ரைட்.
எப்பேற்பட்ட மனுஷன். சிவகங்கை
பெரியாரை கொண்டு போய் சேர்த்ததுக்காகவாச்சும் அவருக்கு வந்து கொடுத்துருந்துருக்கலாம்.
சிவகங்கையில் வந்து எங்கால் கார்த்தி சிதம்பரத்துக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் அவர் தான். சாரணர் ஓட்டில் கூட ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுக்கு மேலே அவரால் வாங்க முடியாது. அவருக்கே சீட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு இருக்கீங்க, என்ன பண்ண முடியும்? இப்படித்தான் அது.
அண்ணன் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்காரு ஐயா. அதனால வந்து பழைய ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் ஓரமா இருங்க, நான் வந்து என் படையை இறக்குறேன் அப்படின்னு இறக்கிட்டாரு.
ம்
அது வந்து மொத்தமா இறங்கிருச்சு.
இல்லை, அப்படி இறக்குனார் தான். நேற்று வந்து ஏற்கனவே லைவில் வேற சொன்னோம், மட்டன் பிரியாணி போட்டிருங்கன்னு போட்டாங்க போலக்கு.
ம். ம்.
Mutton Biryani சும்மா போட்டாலும் பரவாயில்ல, ஆட்டை கூட்டு வந்து காமிச்சு நாங்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
right. ம். ரைட்டு.
இதில் இன்னொரு விஷயம் வேறு இருக்குது. நடுவில் வந்து காங்கிரஸ்காரங்க எப்போ வேணால் எங்கள் ஆஃபீஸ் வரட்டும், நான் வேணால் விருந்தெல்லாம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அண்ணன் பேசியிருந்தாப்லையா.
ம் ம்
அதுக்கு ஏற்கனவே ஒருத்தர் பதில் சொல்லியிருந்தார், இன்னைக்கு ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காரு. தேதி குறிக்க போகிறோம், ஆடு ரெடின்னீங்கல்ல, பிரியாணி பண்ணி வைங்க அப்படின்னு.
ரைட்டு. ஆமாம்.
இவராவது டீசெண்டாக சொல்லிட்டாப்லையா. காங்கிரஸில் ஒரு பெரிய பீஸ் இருக்குது, நக்கலுக்குன்னு பேர் போன பீஸு. அவர் என்ன பண்ணிட்டாப்புல, ஈவி கே இளங்கோவன் பெரியார் பேரன், அவர் என்ன சொல்லிட்டாரு, போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தம்பி தான் கூப்பிட்றாப்புல, போகிறோம், த போய் கலந்து பேசி டேட்லாம் சொல்கிறோம், சாப்பாடு சொல்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்ற மாதிரி சப்புன்னு சாப்பாடு செஞ்சு வச்சிடாதீங்க, நாங்கள் வந்து நான்வெஜ் நல்லா காரசாரமாக சாப்பிடுவோம், அதனால் நான்வெஜ் தான் எங்களுக்கு வேணும், பீஃப் வேணும்.
ம் ம் ரைட்டு.
நீங்கள் எங்களுக்கு ஒரு புக்கு கொடுக்குறோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எழுத படிக்க தெரியும், நாங்கள் படிச்சுக்குவோம். அதே மாதிரி நாங்களும் ஒரு புக்கு கொடுக்குறோம், மோடி வந்து நாட்டு மக்களுக்கும் சொந்த மக்களுக்கும் என்ன துரோகம் பண்ணாருன்னு ஒரு புக்கு கொடுக்குறோம், எழுத படிக்க தெரிஞ்சால் நீங்களும் படித்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டாப்புல.
ரைட்டு
ஸோ காங்கிரஸ்காரங்களே சம்பவம் பண்ணுற அளவுக்கு ஒரு மாநில தலைவர் இருக்காருன்னா அது அண்ணன் மட்டும்தான். அண்ணன் இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாதுன்னு இப்படி தான் ஏற்கனவே ஓவர் கான்ஃபிடன்ஸாக வந்து நாங்கள் வந்து ஈழத்தை மீட்க போகிறோம், நெய்தல் பட ஆமக்கறின்னு ஒருத்தர் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாரு, பார்த்துக்கங்க.
ரைட்டு.
அப்படி தவறி பாஜக தலைமை வந்து உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வச்சா கூட இன்னொரு அண்ணன் வேற வருவார், அவர் வேற மேக்கப்லாம் கழட்டிட்டு அப்படியே வந்து பனையூர்லேருந்து கோட்டைக்கு போயிடலான்னு ஒரு காமெடி பண்ணின்னு இருக்காரு. மூணு காமெடின்னு ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டு அரசியலை பெரிய காமெடி ஆக்கிடாதீங்க.
கோரிக்கைலாம் பலமா இருக்கே.
இல்லை மூணு பேர் இருக்காங்கல்ல, மூணு அண்ணன்களுக்கும்
அவர் இப்பதானே வர்றாரு, இருங்க, வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும்.
இந்த அண்ணனும் அது பரவாயில்ல, மக்கள்கிட்டலாம் போயிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த அண்ணன் வெறுமனே அடே வாட்ஸ்அப் ட்விட்டரில் அறிக்கை
இருபத்தாறுக்கு இன்னும் நாட்கள் இருக்குல்ல, அதனால மெதுவா வருவோம்.
பரவாயில்ல, ஏதோ நம்மளால் முடிஞ்சது.
முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிருக்கு. இல்லை, இன்னும் செய்யறதுக்கு நிறைய இருக்கு. ஆனா ஆ
அடுத்தடுத்த நாட்களில் அண்ணன் அவரே கண்டென்ட் கொடுப்பாரு, கண்டென்ட்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.